நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து படம் பண்ணணும்னு, படம் பார்க்கவும் ஆசை, படம் பண்ண வேண்டும் என்றும் ஒரு ஆசை. அப்படி கதைக்களங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது சாதாரணமான படங்களை எடுக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆனால் சமுதாயத்திற்கு ஏதாகிலும் நம்ம செலவு பண்ணுற பணம் சமுதாயத்துக்கு ஏதாகிலும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் அப்படி என்று முடிவெடுத்த போது கிடைத்த அப்போது கிடைத்த கதை தான் இந்த திரைப்படத்தினுடைய நெஞ்சு பொறுக்குதில்லையே கதை.
சமூக நோக்கத்தோட எந்த விதமான வணிக ரீதியான வெறும் வியாபாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சொசைட்டியில் ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல படைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அருமையான ஒரு டீம் வச்சு இவங்க செய்திருக்கிறார்கள். எவ்வளோ நெகட்டிவாக நிறைய இந்த மாதிரி படங்களை எதிர் விமர்சனமான சிலர் திட்டமிட்டு செய்தாலும் பத்திரிகையாளர் தோழர்களை அவ்வளோத்தையும் முறியடித்து தகர்த்தெறிந்து நெஞ்சு பொறுக்குதல் என்ற படத்தை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்று இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோணிட்டு இருக்குன்னு தெரியல, ஆனால் எனக்கு நிறைய தோணிக்கிட்டு இருக்கு. என்ன பேசணும்னு எனக்கு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்கேன். நான் முதல்ல வந்து அண்ணன் நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா நாங்கள் நான் போய் பா பார்க்குறப்ப எங்கள் எங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இதுதான் முதல்ல கிடைச்ச வாய்ப்பு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் வாய்ப்பு கிடச்சி. அப்போது நம்ம ஈஸியாக வந்து பண்ணலை, நம்ம பண்ணுவோம். பேர் அவங்களுக்கு வேணும் வேணான்றது இல்லை. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவர் ஒரு கலையை கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்க. ஸோ இப்படியே நம்ம கேரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கதையை டிசைட் பண்ணோம். என்னன்னா, பண்ணுறது ஒரு படம், அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதுல ரெண்டாவது. ஆனால் சோஷியல் மெசேஜ்னு ஒன்று இருக்கணும். இதில் மெசேஜ்னு நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் நிறைய இருக்காது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம இப்போ எல்லாமே மொபைல் ஃபோன்ஸில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளாம் லவ் பண்ணியிருப்போம், லவ் பண்ணவங்களுக்கு கல்யாணமும் கட்டியிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சொசைட்டிக்கு நடுவில் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஒன்றுமே அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டாங்கனாலும், இல்லை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே, இல்லை லவ் சொல்கிறதுக்கே பயமாக இருக்கிற ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த சமுதாயத்தில் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் டிசைட் பண்ணி எப்படின்னா, ஒரு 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 குளோபலாக நடக்கிற இஷ்யூ, இது வெறும் தமிழ்நாட்டையோ இந்தியா மட்டும் கிடையாது, இது உலகம் ஃபுல்லாக நடக்கிற ஒரு குளோபல் இஷ்யூவை நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. ஸோ இதுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணது, அஹ், அது நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணுறது வந்து இப்போ இருக்கிற டிரெக்டர்ஸுக்கு ரொம்ப டஃப், கிடைக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு போடணும், இல்லை யாருன்னா ஒருத்தர் படம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அண்ணன் வந்து அஹ் அண்ணன் எனக்கு வந்து நான் ரொம்ப சின்ன பையன்லேருந்து தெரியும். ஸோ அவர் ரொம்ப கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருந்தார். இவன் எதுவுமே இல்லை, நான் எந்த ஒரு வேலைக்கு போவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு ரெசிக்னேஷன் போட்டு நான் வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சினிமா அப்படி தான், எனக்கு அது அதில் மட்டும்தான் எனக்கு மைண்டு போகும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்ன பிறகு அஹ், கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நான் இந்த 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 மாதிரி நான் கதை இது இதெல்லாம் இருக்கணும்னு அண்ணன் வந்து மறுபேச்சு எதுவுமே கேட்கல. நீ பண்ணிடு, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா, நான் வா டெஃபினட்டாக நான் உனக்கு இது பண்ணுறேன், நீ இது உன்னால முடிக்க முடியுமா அப்படின்னோடனே, ஆனால் என்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த படத்தை நான் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் அண்ணன் இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியாது, இந்த கதையை நம்ம கொண்டு போகணுன்னா அஹ், நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கணும்னா அஹ், இந்த மாதிரியான சோஷியல் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மென் நம்மளுக்கு வேணும்னே, அவங்களோ அவங்கள அவங்கள நம்ம நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து எங்களுக்காக நாம் எப்படின்னா வெளியே போயிடணும், போ போகிறது தாண்டி இந்த கதை இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு ரெண்டு மாசமா ரெண்டு மாசமா சென்சர் வந்துட்ட பிறகு அண்ணனை கான்டாக்ட் பண்றதுக்கு அவ்வளோ முயற்சிகள், இங்கே அங்கே நிறைய முயற்சி பண்ணோம். ஃபைனலாக அண்ணன் வந்து ஆஹ், நம்ம தலைவரை மீட் பண்றப்ப எங்களை கூட்டி போனப்ப நாங்கள் சொன்னோம், அண்ணா உங்களை வச்சு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஆக்சுவலி ஆக்சுவலி ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த கான்செப்ட் அந்த மாதிரி பேர். இதில் நான் மெயினாக நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் ஒன் மினிட்ல. எனக்கு என்னன்னா இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து கவி. ஆஹ் அவன் நான் எப்படியோ அப்படிதான் அவன். ஆஹ் அஹ் அவன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பெரிய பலம் வந்து அப்துல், எங்கள் படத்தோட கேமராமேன். இந்த படத்தில் நடித்தவங்களும் வேலை பார்த்தவங்களும் எல்லாருமே டெபியூ தான். யாருமே இதுக்கு முன்னாடி இன்னொரு படத்தில் அந்த அந்த டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணது கிடையாது. அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணி உள்ளே வந்தவங்க தான். விஷுவலாக அந்த பையன் அ, அ, அப்துல் வந்து நீங்கள் நான் சீரியஸாக அடுத்தது யாருன்னா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் வச்சு பாருங்கள், அந்த பையன் ஜெயிச்சிருவான். நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், கலர் சொல்லுங்கள், என்னென்ன சொல்லுங்கள். நான் சுதர்ஷன் மியூசிக் டைரக்டர், அவருக்குமே இந்த படம் புதுசு தான். நிறைய டெக்னிக்கலாக கொஞ்சம் நல்ல சவுண்ட் உள்ள ஒரு பார்ட்டி தாங்க. அடுத்தது வந்து ஆர்டிஸ்ட், என்னுடைய தம்பி கூட பிறக்காத தம்பி மாதிரி என்னுடைய அரவிந்த். ஆஹ் அவன் எனக்கு ரொம்ப பெட்டு. எங்கள் படத்தில் இன்னும் டைம் கிடச்சிச்சுன்னா நிறைய சொல்லுவேன். ஆக்சுவலி அவனை நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் ஃபஸ்ட்டு டைம் பா பார்க்குறேன்னு. அடுத்தது என்னோட ஹீரோயின் சந்தியா, அது புவனேஸ்வரி, கேரக்டர் பேர் சந்தியா அப்படியே வரும். எனக்கு அவ்வளோ அவ்வளையும் நான் பார்க்குறப்ப ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த கேரக்டருக்குள்ள பூந்து தான் எல்லாமே ஒர்க் பண்ணது. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இந்த படத்தில். ப்ளீஸ் இந்த படத்துக்கு ஆதரிங்க. சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காதீங்க. இது ஒரு கருத்தாக உண்மையாகவே பிஸ்னஸ் நோக்கி இந்த படத்தை பண்ணலை. இந்த படத்தை பண்ணது வெறும் உங்களுக்காக மட்டும்தான். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியல. இந்த மேடை நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, இதில் ஒரு சோஷியல் அவேர்னஸ் விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக ஆச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து பண்ணுங்க. Thank you so much.
விரைவில் வெளியாகவிருக்கிற நெஞ்சு பொறுக்குதில்லையே என்னும் இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற, தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கலைப்புலி சேகர் அவர்களே, இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றியிருக்கிற தோழர் திரு கிறிஸ்துதாஸ் அவர்களே, இணை தயாரிப்பாளர் யோபு சரவணன் அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கிற எல் எஸ் சி முரளி அவர்களே, பாண்டியன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி வன்னியரசு அவர்களே, திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குநருமான நண்பர் செந்தூரன் அவர்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் இருவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நேர நெருக்கடிதான். பன்னிரண்டு மணிக்கு இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன். விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன். நெஞ்சு பொறுக்குதில்லையே என்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் எத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த தலைப்பை தேர்வு செய்ததிலிருந்தே அவர்கள் சமூக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார், தேச தேசிய உணர்ச்சிகளை தூண்டியிருக்கிறார். இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன.
அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மாந்தரை நினைத்தாலே என்கிற இந்த சொற்றொடர்கள். இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர். இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல, சமூக தளத்தில், அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர். நிலைகெட்ட மாந்தர் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாரதியார். ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதவன் சொல்லுவான், அவன் எதுலையும் ஸ்டெடியாக இருக்க மாட்டான், ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு உறுதிப்பாடு இருக்காது, ஒரு நிலையான மனநிலை கொண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். யாராவது ஒன்று சொன்னால் உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு. நாமளும் சரி, தயாரிப்பாளரும் சரி, ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கியிருக்கிறார்கள். இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்றை சொன்னார்கள், எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை, ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அது கிறிஸ்துதாஸ் அவர்களின் ஒப்புதல் வாக்கு மூலம். அதே போல இங்கே ராய்ஸ்டன் பேசுகிற போது சொன்னார், அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ, ஒரு படம் நாங்கள் எடுத்தாலும் அந்த படம் ஒரு சோசியல் மெசேஜ் கன்வே பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும், சமூகத்திற்கான ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய நோக்கம் என்று அவர் இங்கே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படு வெளிப்படுத்தினார். இப்ப தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே, உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே, இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும், நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது. உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பாராட்டுகிறேன். ஒரு பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும். சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான், அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது, காட்டுவது என்கிற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காதல் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிறது. மனித குலத்துக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு அது ஒரு எமோஷன், அது ஒரு சென்டிமெண்ட். இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு, திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி, எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் குறித்து, நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம், அதுதான் இந்த படம் என்று கூறி குறிப்பிட்டிருக்கிறார்கள். படம்.